இந்த வாசிப்போம். தானியேல் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் 8வது வசனம். ராஜா தான் உண் போஜனத்திலேயும் தான் குடிக்கும் திராட்சரசத்திலேயும் தினம் ஒரு பங்கை அவர்களுக்கு நியமித்து அவர்களை 3 வருஷம் வளர்க்கவும் அதன் முடிவிலே அவர்கள் ராஜாவுக்கு முன்பாக நிற்கும்படி செய்யவும் கட்டளையிட்டான். தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று தன் இருதயத்திலே தீர்மானித்து கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். இந்த நாளிலும் வாசிக்கேட்ட இந்த 5ஆம் வசனம் 8வது வசனத்தில் நாம் ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். என்ன அப்படி என்றால், தானியேல் சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோவை குறித்து பார்க்கிறோம். இந்த வேத பகுதியில் தானியேலை குறித்து வாசிக்கிறோம். தானியேல் ஒரு தியாகமுள்ள ஒரு வாழ்வை தெரிந்து கொள்கிறார். 5ஆம் வசனத்தில் எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு வசனம் என்ன அப்படி என்றால், இந்த வேத வசனத்தில் தானியேலுக்கு சகல ஆசீர்வாதங்களையும் கொடுக்குறாங்க. என்ன, அவங்களுக்கு திராட்சரசம் கொடுக்குறாங்க, நல்ல உணவு கொடுக்குறாங்க. அது எத்தனை வருஷத்துக்கு? 3 வருஷத்துக்கு. 3 வருஷத்துக்கு நல்ல உணவு, ஒரு குறைவில்லாத ஒரு வாழ்க்கை. ஆனால் இந்த 3 வருஷம் ஒருவேளை தானியேல் அந்த வாழ்க்கையை தெரிந்து கொண்டிருந்தார் என்றால் அவருடைய வாழ்க்கையில் மேன்மைகளை பெற்றுக்கொண்டிருக்க முடியாது. ஏன் அப்படின்னா, அந்த வாழ்க்கையை ஆண்டவர் இல்லாத ஒரு வாழ்க்கையை நாம் தெரிந்து கொள்வோம் என்றால் அந்த வாழ்க்கையில் ஆசீர்வாதம் வராது. ஒருவேளை நான் நன்றாக பக்தியோடு இருந்ததுனால தான் ஆண்டவர் என்னை இந்த பாபிலோனிய பட்டணத்திற்கு கொண்டு வந்து எனக்கு நல்ல ஒரு ஆகாரம் தந்து என்னை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லி தானியேல் யோசித்திருந்து அந்த ராஜாவினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டிருந்தால் அவருடைய வாழ்க்கையில் எந்த மேன்மைகளையும் பெற்றுக்கொண்டிருக்க முடியாது. ஆனால் தானியேல் என்ன செய்கிறார்? அதற்கு பதிலாக ஒரு தியாகமுள்ள ஒரு வாழ்க்கையை தெரிந்து கொள்கிறார். 8வது வசனத்தில் பார்க்கிறோம். அவர் என்ன செய்கிறார்னா, ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தல் ஆகாது என்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். இந்த வருடத்திலும் இந்த லெந்து நாட்களை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். இந்த லெந்து நாட்கள் 40 நாட்கள். ஒருவேளை தானியேல் 3 வருஷம் நான் என்ன செய்ய மாட்டேன், நான் போஜனத்தினால என்ன செய்ய மாட்டேன், தீட்டுப்படுத்த மாட்டேன் என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார். ஆனால் நமக்கு இந்த புதிய வருடத்திலும் ஒரு 40 நாட்கள் என்ன செய்யணும்? நம்ம என்ன செய்ய போகிறோம்? எதை கடைபிடிக்க போகிறோம்? நம்ம வாழ்க்கையில் நம்மை தீட்டுப்படுத்தாதபடி, ஆகாரத்தினால் நாம் தீட்டுப்படுத்தாதபடி நாம் என்ன செய்ய இருக்கிறோம்? நம்முடைய சரீரத்தை ஒடுக்கி இந்த 40 நாட்களில் நாம் என்ன செய்ய போகிறோம்? கர்த்தருக்காய் நம்மை அர்ப்பணித்து நாம் வாழ நாம் என்ன செய்ய போகிறோம்? இந்த 40 நாட்களும் கர்த்தருக்கென்று நாம் என்ன செய்ய போகிறோம்? ஒப்பு கொடுத்து ஒரு தியாகமுள்ள ஒரு வாழ்வை நாம் வாழ நாம் அர்ப்பணிக்க இருக்கிறோம். ஒருவேளை இந்த 40 நாட்களும் நாம் தியாகமுள்ள ஒரு வாழ்வை வாழ இந்த தானியேலை போல நாம் ஒப்பு கொடுத்தால் நம்முடைய வாழ்க்கையில் இந்த தானியேல் புஸ்தகத்தில் உள்ள அனைத்து நன்மைகளையும் நாம் என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். ஒருவேளை நாம் பெற்றுக்கொள்ளலாம், நம்முடைய பிள்ளைகள் என்ன செய்யலாம்? பெற்றுக்கொள்ளலாம். நம்முடைய கண்களுக்கு முன்பாக கர்த்தருக்காய் நாம் வாழும்போது நாம் நம்முடைய கண்களுக்கு முன்பாக நாம் தேவன் ஆசீர்வாதங்களை நாம் பார்க்க முடியும். இந்த வேத பகுதியில் பார்க்கும்போது 17வது வசனம் இவ்வாறு இருக்கிறது. இந்த 4 வாலிபருக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார். தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினார். தியாகமுள்ள ஒரு வாழ்க்கை, கர்த்தருக்காய் வாழ தன்னை ஒப்பு கொடுத்த ஒரு தியாகமுள்ள ஒரு வாழ்க்கை தானியேலிடத்தில் காணப்பட்டதுனால தானியேலை கர்த்தர் விசேஷித்தப்படுத்தி என்ன செய்கிறார்? ஆசீர்வதிக்கிறார். எனவே இந்த லெந்து நாட்களை நாம் பயனுள்ள முறையில் நாம் என்ன செய்வோம்? இந்த லெந்து நாட்களை நாம் என்ன செய்வோம்? நாம் பயனுள்ள முறையில் நாம் என்ன செய்வோம்? இதை செலவிடுவோம். விசேஷமாக முடிந்தவர்கள் ஜெபத்தில் நீங்கள் இந்த லெந்து நாட்களை செலவிடுங்கள். முடிந்தவர்கள் நீங்கள் என்ன செய்யுங்க? இந்த வேத வசனத்தை வாசிப்பதில் நீங்கள் செலவிடுங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு இந்த 40 நாட்களும் நீங்கள் ஒரு தியாகமுள்ள ஒரு வாழ்வை நீங்கள் கர்த்தருக்கு கொடுக்கிறீர்களோ, கர்த்தர் அந்த அளவுக்கு உங்களை என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். எனவே இந்த நாட்களை நாம் பயன்படுத்துவோம். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம என்ன செய்வோம்? கர்த்தருக்காய் வாழ தானியேலை போல நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை விசேஷித்தப்படுத்தி நம்மை ஆசீர்வதிப்பாராக. அப்பேற்பட்ட சிந்தனையோடு 8வது வசனத்தை யாவரும் சேர்ந்து வாசிப்போம். வாசிக்கும் பொழுது, இந்த 40 நாட்களும் தியாகமுள்ள ஒரு வாழ்வை வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. தானியேல் 3 வருடம் ஒரு தியாகமுள்ள ஒரு வாழ்வை வாழ்ந்தார். நாங்களும் இந்த நாட்களை பயன்படுத்தி எங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகளை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க என்கின்ற சிந்தனையோடு 8வது வசனத்தை யாரும் சேர்ந்து வாசிப்போம். தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தல் ஆகாதென்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டார். கர்த்தர் தாம் திருவார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.